எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆங்கில புத்தாண்டு 2025 எது மாதிரியான பலன்களை தரும், கடந்த 2024 ஆண்டை போல் சிரமங்களை தருமா, அதிலிருந்து மீளக்கூடிய சந்தர்ப்பங்களை தருமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இப்போது 2025ஆம் ஆண்டு, அந்த ஆண்டில் ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இவர்களுடைய மூவரினுடைய பெயர்ச்சியுமே நடக்கிறது. ஆகவே முன்பிருந்த நிலை, அது நல்ல நிலையாக இருந்தாலும் சரி கெட்ட நிலையாக இருந்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக மாற்றம் வரும் என்று அடித்து சொல்ல முடியும். முதலாவதாக மார்ச் மாத கடைசியில் சனியினுடைய பெயர்ச்சி இருக்கும். தற்சமயம் தன்னுடைய ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் அவர் இருந்து கொண்டு தன்னுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய பசி, பட்டினி, மரண பயம், போர்கள், இயற்கை பேரழிவுகள், உணவுக்காக மக்கள் கையேந்தக்கூடிய நிலைகளை எல்லாம் உருவாக்கியிருப்பார். இதை மத்திய கிழக்கு நாடுகளில் நாம் பார்த்திருப்போம். மற்ற நாடுகளிலுமே தகவல் தெரியாத வகையில் ஓரிரு இடங்களில் இருந்திருக்கும். இதற்கு காரணம் சனி ஆட்சி பலம் பெற்று இருந்தது, உலக அளவிலேயே தாக்கம் இருந்தது என்பதை நாம் கண்கூடாகவே பார்த்திருந்திருப்போம். தற்சமயம் இரு நிலைகளில் அவர் தன்னுடைய பலத்தை இழக்கிறார். முதலாவது நிலையாக பெயர்ச்சி என்ற நிலையில் கும்பத்திலிருந்து தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு பெயர்கிறார். மீனம் என்பது குருவினுடைய வீடு. பொதுவாகவே சனியின் சுபத்துவ நிலைகள் என்று சொல்லக்கூடிய பட்டியலில் குருவினுடைய வீடுகளில் இருப்பதும் சுபத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் சனியானவர் சுபநிலையை அடைகிறார். மேலும் ராகுவிடம் அகப்பட்டு தன்னுடைய பலத்தை இழக்கிறார். நாம் அடிக்கடி எல்லா வீடியோக்களிலும் சொல்வது, சனியானவர் எந்த ஜாதகத்திலும் தனித்து பலம் பெறக்கூடாது என்பதுதான். அந்த வகையில் 2024 ஆண்டு முழுக்க அவர் தனித்து பலம் பெற்றிருந்ததனால் ஏற்பட்ட விளைவுகளை நாம் பார்த்திருப்போம். இந்த பெயர்ச்சியாகப்பட்டது தன்னுடைய ஆட்சி வீட்டை விட்டு மீனத்திற்கு பெயர்ந்து சுபநிலையை அடைகிறார். மேலும் ராகுவிடம் அகப்பட்டு தன்னுடைய முழு பலத்தை இழக்கிறார். ஆகவே அவரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த போர்கள், இயற்கை பேரழிவுகள், பசி, மரண பயம், உணவு பற்றாக்குறை போன்ற நிலைகள் கண்டிப்பாக மாறும். அதற்கு மாற்றாக நல்ல நிகழ்ச்சிகள் அரங்கேறும். போர் பூமிகளில் வெள்ளை கொடி பறக்கும் என்று கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மே மாத இறுதியில் குருவினுடைய பெயர்ச்சி இருக்கும். குருவானவர் தன்னுடைய இயற்கை பாபர், அதாவது இயற்கை ரீதியாக தனக்கு நேர் எதிரி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருந்த காரணத்தினால் அவரால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. அவருடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கல்வி நிலையங்கள், அதே போல் தங்கம், வங்கித்துறை இவையெல்லாம் ஆட்டம் கண்டது. கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒழுக்க சீர்கேடுகள், சமூக சீர்கேடுகள் ஏற்பட்டன. அதுபோல் வங்கித்துறைகள் ஆட்டம் கண்டன. தங்கம், வெள்ளி போன்றவற்றினுடைய விலை கட்டுக்கடங்காத அளவுக்கு உயர்வு இருந்தது. தற்சமயம் அவர் தன்னுடைய, அதாவது மே மாதத்திற்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மிதுனம் என்பது அவர்களுடைய சமக்கோள் என்று சொல்லக்கூடிய புதனுடைய வீடு. அடுத்ததாக உச்ச வீட்டிற்கு நெருங்கிய வீடு என்று சொல்லுவோம். அந்த வகையில் குருவானவர் ஓரளவுக்கு பலம் பெறக்கூடிய நிலை. ஆகவே குருவால் அவருடைய காரகத்துவ வகையில் இந்த ஆண்டு முழுக்க உலக நாடுகள் நன்மை பெறும். அடுத்தபடியாக ராகு கேதுக்களும் மேவினுடைய இறுதியில் பெயர்ச்சியாகிறார்கள். அதாவது ராகுவானவர் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேதுவானவர் கன்னிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகிறார். ராகுவானவர் கும்பத்திற்கு பெயர்ந்து கும்பாதிபதி சனியை தன்னுடன் அகப்படுத்தி கொண்டு பெயர்ச்சியாகிறார். அப்போது சனியாகவே செயல்படுவார் என்ற பட்சத்தில் சனி ஏற்கனவே சொன்னால் அவர் சுபத்துவமாகிவிட்டார் என்று. அப்போது சனியாக செயல்படும் போது சுப பலன்களை அவர் செய்வார். சனியினால் ஏற்பட்ட தாக்கத்தை இவர் குறைப்பார். இருப்பிடமின்றி உடுத்த உடையின்றி தவித்தவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக இந்த பெயர்ச்சிகள் இருக்கும் மே மாதத்திற்கு பிறகு. அதே போல் கேதுவானவர் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்கிறார். அதை பின்னோக்கி பெயர்ச்சிகள், இவர்களுடைய பெயர்ச்சிகள் நமக்கு தெரியும் இல்லையா? ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி நடக்கும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ கேதுவானவர் சிம்ம வீட்டில் அமர்வது சிம்மாதிபதி போல செயல்படுவார் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மக்கள் விரோத ஆட்சியாக பல இடங்களில் இருந்தது. மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் ஆணவத்துடன் ஆட்சியாளர்கள் செயல்பட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். பல நாடுகளினுடைய போர்களுக்கு அதுவே காரணம். அந்த நிலை மாறி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, மக்களினுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய, மக்களுக்கு முழுமையாக நன்மை செய்யக்கூடிய ஆட்சியாளர்களாக மாறுவார்கள் அல்லது ஆட்சி மாற்றங்கள் நிகழும் என்று நாம் நம்பலாம். ஆகவே 2025ஆம் ஆண்டில் நடைபெறக்கூடிய இந்த முக்கிய ஆண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் கண்டிப்பாக இந்த ஆண்டை ஒரு சுப ஆண்டாக பல ஜாதகர்களுக்கு அல்லது ஒட்டுமொத்த உலகிற்கும் கூட என்று சொல்லலாம், ஒரு சுபத்துவம் பொருந்திய ஆண்டாக கண்டிப்பாக மாற்றித்தரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே சமயம் கேது என்பவர் இருள்கோள், ஒளிக்கோளினுடைய வீட்டில் அமர்வது சில நிலைகளில் அசுப பலன்களை தரும் என்பது ஜோதிட விதி. அதற்கு தகுந்தாற்போல் சில இயற்கை சீற்றங்கள் இருக்கும். ஆனால் பெரும்படியான மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ராகு சனியை அகப்படுத்தினாலும் சனி மீனத்திற்கு செல்வது புனிதமான இடமாகவே இருந்தாலும் கூட பெயர்ச்சி என்பது தற்சமயம்தான் நடந்திருக்கிறது இல்லையா? அப்போது மே மாதம் வரை அந்த பேரழிவுகள், போர்கள், சில போர்கள் முடிவுக்கு எட்டாமல் தொடர்வதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயமாகவே இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டினுடைய இறுதி பகுதி சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறும் ஒரு ஆண்டாக இருக்கும். இது 2025ஆம் ஆண்டில் கிரக பெயர்ச்சிகள், ஆண்டு கோள்களினுடைய பெயர்ச்சிகளை வைத்து கணிக்கப்பட்டவை. நன்றி. அடுத்தடுத்த ராசிகளினுடைய பலன்கள் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம்.